ஒருமுறை பிரம்மதேவர் இந்த உலகத்தை படைத்தபோது அனைத்தும் இருந்தது. ஆனால் எங்கும் அமைதி மட்டுமே. உயிர் இருந்தது, உணர்ச்சி இல்லை, இசை இல்லை, வெளிப்பாடு இல்லை. இதைக் கண்டு bramma சற்றே வருத்தமடைந்தார். அப்போது தன் தெய்வீக சக்தியால் அவர் உருவாக்கினார் saraswathidevi யை. கையில் வீணை, முகத்தில் புன்னகை. இந்த உலகிற்கு உயிர் கொடு என்று bramma வேண்டினார். saraswathidevi தனது கச்சபி வீணையை மெதுவாக மீட்டியதும் காற்றில் இசை பிறந்தது. பறவைகள் பாடத் தொடங்கின. மனிதர்களுக்கு பேச்சும் அறிவும் கிடைத்தது.
Yes, I understand now.
நதிகளின் ஓட்டத்தில் கூட நாதம் ஒலித்தது. வெற்று சத்தமாக இருந்த உலகம் கலைக்கும் ஞானத்திற்கும் இல்லமாக மாறியது. மகிழ்ந்த bramma அறிவுக்கும் கலைக்கும் தேவியாக சரஸ்வதியை உலகிற்கு அர்ப்பணித்தார்.
Wisdom and melody flow eternally. The Creator's joy knows no bounds.
நீதி: அறிவு என்பது வெறும் தகவல் அல்ல, அது நம் வாழ்வை அழகாக்கும் இசை போன்றது.